சத்தியமா சொல்றேன், இந்த மாதிரி பூஜைலாம் பக்கத்துல இருந்து பார்க்கும்போது தலையில இருந்து கால் வரைக்கும் ஆட்டம் கொடுத்து போயிருதுங்க. கேரளால ரொம்பவே வழிபடுற ஃபேமஸான மாந்திரிக பூஜையில ஒண்ணுதான் இந்த குட்டிச்சாத்தான் பூஜை. பூஜை நடக்கும்போது நீங்க இங்க வந்து நீங்க என்ன வேண்டி குட்டிச்சாத்தான் கிட்ட கேட்டாலும் அது அப்படியே நடக்குதுன்னு சொல்றாங்க. கேரளால இருக்க நிறைய ஃபேமஸான ஆக்ட்ரஸ், தமிழ்நாட்டுல இருக்க அரசியல்வாதி, நடிகர்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த கோவிலுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. இப்படி பல நல்ல விஷயத்துக்காகவே பூஜை பண்ணி வழிபடுற இந்த கோவிலுக்கு நான் உங்களை போக சொல்லல. ஆக்சுவலா அங்க என்ன நடக்குதுன்னு சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்மள ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் கேரளா பாலக்காடுக்கு வந்துருங்க. அங்க இருந்து ஒட்டப்பாலம் போற பஸ்ல ஏறி ஒட்டப்பாலம் ரீச் ஆன உடனே அங்கிருந்து ஒரு ஆட்டோல ஏறி காளையார் மடம் விஷ்ணுமாயா டெம்பிள்னு சொன்னீங்கன்னாவே போதும், உங்களை கோவில் வாசல்ல இறக்கி விட்டுருவாங்க. இங்க வாரம் வாரம் செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற, அதுவும் பகல் 12 மணிக்கு நடக்கிற இந்த குட்டிச்சாத்தான் அருள்வாக்கு கேரளால எந்த கோவிலும் இல்லாத அளவுக்கு 390 குட்டிச்சாத்தானுக்கு ஒரே இடத்துல வச்சு பூஜை பண்றதுன்னு. கேரளானா வசியம் வைப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வசியமை கொடுக்கிற கோவில்னா அது இது ஒண்ணு மட்டும் தான் கேரளால, வேற எங்கேயுமே கிடையாது. இந்த கோவில் 600 வருஷம் பழமையான கோவிலுங்க. சில பேர் குட்டிச்சாத்தான் ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா 600 வருஷமா மக்கள் கூட்டம் கூட்டமா எதுக்கு இங்க வரணும்? அதுலயும் இங்க நிறைய பேர் அந்த குட்டிச்சாத்தான் சாமியை முழுமையா வழிபட்டு அந்த குட்டிச்சாத்தான் சாமி இவங்க கேட்டது எல்லாமே நிறைவேற்றி வச்சதுனால டெய்லி அந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டு போறவங்களும் இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, சாமி அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. நீங்க என்ன விதைச்சீங்களோ அது மட்டும் தான் விளையும். அதுக்கு கடவுள் நம்பிக்கை கொஞ்சம் கண்டிப்பா தேவைதான். உங்க வாழ்க்கையில தொழில் கஷ்டம், தொழில் வளர்ச்சி இல்ல, பணம் கஷ்டம், குடும்பத்துல பிரச்சனை, மனசுல நிம்மதி இல்லைன்னா கண்டிப்பா இந்த கோவிலுக்கு போகலாம். கோவிலுக்கு நீங்க போகணும்னு நினைச்சீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லொகேஷன் அண்ட் கான்டாக்ட் நம்பர் கொடுத்திருக்கேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துட்டு குட்டிச்சாத்தான் சாமி இல்ல பேய் பூதம்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை இப்பவே ஷேர் பண்ணி விட்டுருங்க.